கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் கொடுவாய் போயிடுச்சுப்பா, கொடுவாய். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் எனக்கு ஆன முன்னேற்றம் கட்டட வேலை, ஆன முன்னேற்றம் எந்த வேலையும் என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை.
சரிங்க. ஆமாம்.
அதே போல் கருப்பசாமி ஒரு இடத்த விற்று இன்னொரு இடத்த உனக்கு நான் வாங்கி தரணுமா?
ஆமாம்.
அதை வாங்கி கொடுத்துறேன், போய் கால் விழுந்துட்டு ஓடு. மார்கழி முடிஞ்சு தை இருபதாம் தேதிக்கு மேலே வேலை உனக்கு அப்பப்போ அப்படியே சின்ன சின்ன வேலையை ஃபஸ்ட்டு ஆரம்பித்து கொடுக்குறேன்.
சரி. சரி. சரி.
மாசி தீர்ந்து பங்குனி மாதம் முடியறதுக்குள்ளே ஓரளவுக்கு உனக்கு வேலையில் கட்டட வேலையை இப்போ நிறையா வேலை செஞ்சுட்டு இருந்தோம்.
ஆமாம்.
இப்போ எல்லாம் முடிஞ்சு போய் இப்போ உட்காந்துருக்கோம்.
ஆமாம்.
அதனால் மீண்டும் மேஸ்திரி பட்டமாக நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். இப்போ எப்போ கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன்?
தை பத்தாந்தேதி இருபது.
பத்து இருபதுக்கு மேலே நாளையிலேருந்தே உன்னோட சில்லற வேலையை தான் வர்ற அளவுக்கு கருப்பை உருவாக்குறேன்.
ஆமாம். சரி.
ஆனால் தை இருபதுக்கு மேலே நீ நினச்சது போல் கான்ட்ராக்ட் பட்டி செய்கிற அளவுக்கு நான் உனக்கு வேலையும் கொடுத்து, அதே போல் கருப்பசாமி இன்னும் ஒரு சித்திரை முடிஞ்சு வைகாசி வர்றதுக்குள்ளே அந்த இடத்த விற்று இன்னொரு இடத்துல நான் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்து சொந்த வீட்டில் கருப்பசாமி உட்கார வச்சா போதுமா? வர்ற கார்த்திகை, அடுத்த கார்த்திகை, இப்போ தான் கார்த்திகை முடிஞ்சிருக்கு, அடுத்த கார்த்திகை வர்றதுக்குள்ளே கருப்பசாமி உனக்கு நான் பாலக்கால் போட்டு நான் கருப்பசாமி உனக்கு வந்து உனக்கு பால் காய்ச்சலுக்கு நான் கருப்பே வந்துடுறேன்.
சரி. சரி. சரி.
கட்டடம் கட்டுறதுக்கு நீ இருக்கிற, பாலக்கால் போடுறதுக்கும் பால் காய்ச்சலுக்கும் கருப்பசாமி உனக்கு நான் கூட வந்துடுறேன்.
ஆமாம்.
அதை பற்றி நீ கவலையே பட வேணாம்.
இருக்கிற வீட்டில்.
அம் இப்போ வீட்டிலெல்லாம் பிரச்சனை எதுவும் இல்லைடாமானே, சரியா?
சரி. அந்த வீட்டில்.
உனக்குள்ள பிரச்சனை, உனக்கு பண பிரச்சனை இருக்குது, இடத்த வைக்க முடியல, வேலையும் கிடைக்க மாட்டேது.
ஆமாம். ஆமாம்.
அதனால் இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு வேலைக்கு உனக்கு உண்டான ஏற்பாடு பண்ணியாச்சு.
சரி.
அதனால் வர்ற அம்மாவாசைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் கொண்டுட்டு வா, சரியா?
சரி.
மார்கழி முடிஞ்சு தை பிறந்தால உனக்கு மாற்றத்தை கருப்பை கொடுத்துட்றேன். நம்மளும் சுற்றி பார்த்தா எதுவும் ஆன முன்னேற்றம் இல்லைன்னு வந்து கேட்டிருக்க. இன்னையிலேருந்து நான் கருப்பனாருன்னு உனக்கு உங்கள் கண்ணுக்கு காட்டுறேன் போ, சரியா?
சரி.
நாளை காலையிலேருந்தே
பையன் கவர்மெண்ட்டுங்க எக்ஸாம் பாஸ் ஆகணும் சாமி.
எப்படி
கவர்மெண்ட் பையன் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிக்கிறா, பாஸ் ஆகணும் சாமி.
நான் தான் சொல்லிட்டேன், நாளை காலையிலேருந்தே நான் யாருன்னு உனக்கு நான் காட்டுறேன்னு.
சரிங்க சாமி.
ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டேன்.
ஆமாங்க சார்.
அதனால் அதில் வந்து கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. அதனால் இன்னொரு எக்ஸாம் எழுத போகிறேன், அதானே?
ஆமாங்க சார்.
அதனால் இன்னொரு எக்ஸாம்லேயும் நீ முதல்ல இன்னொன்றும் எழுது.
இதில் பாஸ் ஆகிட்டா தான் அடுத்த எக்ஸாம் வரும் சார். சரிங்க சார்.
நீ நினச்சதை நான் கருப்பசாமி நடத்தி கொடுத்துட்றேன்.
சரிங்க சார்.
இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு நான் வந்துடுறேன்.
சரிங்க சார்.
இருக்கிற வீட்லேயே இருந்துக்கலாங்களா சார்?
இப்போ உனக்கு சௌரியம் இல்லைன்னா மட்டும் மாற்றிக்க.
சரிங்க.
ஆக மொத்தம் வீடு பிரச்சனை கிடையாது. அதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு.
சரிங்க.
இதை கொண்டுட்டு போய் ஆளுக்கு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இது மகனுக்கு தனியாக தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
சரிங்க சார்.
நான் கருப்பசாமி உன்னைக்கே உன் படிவாசலுக்கு வந்து உனக்குள்ள பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்துட்றேன்.
சரிங்க சார்.
அம்மாவாசைக்கு நான் வந்து உனக்கு நான் கூப்பிட்டு சொல்கிறேன் போ.
சரி.
அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் கரூர் போயிடுச்சுப்பா. கரூர் வந்து லாரி டிரைவர் டிரைவர். என்ன டிரைவர்ப்பா?
லாரி டிரைவர் சாமி.
அதனால் லோடோட கொண்டாந்து நிப்பாட்டிட்டு என்னை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன், அப்படி தானே?
ஆமாம் சார்.
அப்போ என்ன போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி, எனக்கு இப்போ இந்த தீராத ஒரு இட பிரச்சனை இருக்குது, அதனால் நானும் கருப்பசாமி எல்லா பக்கம் சுற்றி பார்த்துட்டு ஒரு முடிவு பண்ணி வந்திருக்கேன். அதனால் உனக்கு தீராத பிரச்சனையை உனக்கு நான் தீர்த்து கொடுக்கணும். தீர்த்து கொடுக்கணுமா? போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டோம். அதனால் இடத்தோட டாக்குமெண்ட் பூரா என் பேரில் இருக்குது. இடத்தோட டாக்குமெண்ட்டெல்லாம் என் பேரில் இருக்குது.
என் பேர்.
அதனால் கருப்பசாமி இருந்தாலும் இன்னொருத்தன் வந்து இடைஞ்சல் கொடுத்து பெரிய டார்ச்சர் கொடுக்குறான். நம்ம ஏமாந்து கை வச்சா ஜாதி அடிப்படையில் பிரச்சனையாகி கேஸ் ஆகி போயிடும்.
ஆமாம் ஆமாம் சார்.
அதனால் நானும் எவ்வளவோ சுமூகமாக போகலான்னு பார்த்தா அவங்க சரி வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் காசு வாங்காமல் கருப்பசாமி அவங்ககிட்ட இருந்து ஒதுக்கி கொடுத்தா போதுமா?
போதும் சாமி.
நான் கருப்பசாமி ஒதுக்கி தரேன். மரம் வச்சுருந்தீல்ல,
நான் மரம் வைக்கல சாமி. மரம் இருந்து.
மரம் எவனா வச்சுட்டு போகிறேன்.
ஆமாம் ஆமாம் இருந்து சாமி.
மரம் இருந்துச்சா இல்லையா? அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் மண் அள்ளிக்க, நான் கொடுக்குற கனியை உள்ளே போட்டு எடுத்துகிட்டு வா, சரியா?
சரி சார். சரி சார். சரி சார்.
இன்னையோட நான் கருப்பசாமி அவனுக்கு ஒரு முடி முடிவு பண்ணிடுவோம்.
சரி சார். சரி சாமி.
பண்ணிடலாம்ல?
புரியுதா சாமி?
அதனால் ஒரு முடிவு பண்ணிடுவோம்.
மூணு சாதிக்காரன் சாமி.
அது யாராக இருக்கட்டும், நான் வச்சு மரம் வச்ச இடத்துல அந்த மண் எடுத்துகிட்டு வரணும்.
சரி
இப்போ மரத்துக்கு உண்டான பட்டாவை வச்சுட்டு எனக்கு பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு உனக்கு வந்து தகராறுக்கு வரேன், டார்ச்சர் கொடுக்குறேன்.
சரி சார். தகராறுக்கு வராங்க சாமி. ஆமாம்
அதனால் நீ மன உளைச்சலாய் ஊரே சுற்றினாலும் அதுக்கு ஒரு முடிவு வரல, வழியில்.
ஆமாம் சாமி. முடிவுக்கு வரல வரல சாமி.
அதனால் நான் முடிவு பண்ணிட்டேன்.
சரி சாமி.
அதனால் வர்ற அமாவாசை அன்னைக்கு, வர்ற திங்கக்கிழமை அன்னைக்கு எனக்கு அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் மண் அள்ளிக்க நான் ஒரு கனி கொடுத்து விட்றேன்.
சரி சாமி. சரி சார். சரி சார். சரி சார். சரி சாமி.
அந்த இடத்துல போட்டு அந்த இடத்துலேருந்து மண் அள்ளிடணும்.
சரி
என்னையோடு இந்த பிரச்சனை தீர்ந்துடணும் கருப்பசாமி அப்படின்னு.
சரி சாமி.
அந்த பிரச்சனை தீர்ந்து உனக்கு வர்றதுக்கு இல்லாமல் எல்லாம் நிப்பாட்டி கொடுத்துறேன் எண்ணி வர்ற சித்திரை மாதம் வர்றதுக்குள்ளே, சரியா?
சரி சாமி. சரி சாமி.
அதை முடிஞ்சதையும் எனக்கு வந்து வர்ற மக்களுக்கு அன்னதானம், கடா வெட்டி அன்னதானம் போட்டுறணும்.
சரி சாமி. சரி சாமி.
எனக்கு பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அதனால் அவனுக்கு கொடுக்குற காசை நான் கருப்பசாமி நான் அன்னதானத்துக்கு போட்டுறேன் அப்படின்னு பிரச்சனை முடிச்சதுக்கப்புறம் நீ வெட்டி போட்டுறணும்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
இதை போய் அந்த இடத்துல போட்டு
ஆஃபீஸில் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க சாமி. ஆஃபீஸில் எல்லாருமே வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க.
யார் வேணாலும் வந்து பார்த்துட்டுறமானே உனக்கு சாதகமாக அமைச்சு கொடுத்து அவன் வந்து உங்கள்கிட்ட மிரட்டாமல் பணம் வாங்காமல் கருப்பசாமி முடிச்சு கொடுத்தா போதுமா?
சரி போதும் சாமி.
அதை கொண்டுட்டு போய் அந்த இடத்துல போட்டு எடுத்துகிட்டு வந்துடு. இதை கொண்டு இருப்பிடத்துல என் பேரை சொல்லி வச்சிரு.
சரி சாமி.
நான் கருப்பசாமி இன்றைக்கே உங்க கூட வந்துடுறேன் போ.
சரி சாமி.
உனக்குள்ள பிரச்சனையை நான் தீர்த்து கொடுத்துறேன் போ.
சரி சாமி. இப்போ
கருப்ப கருப்பசாமி எந்த ஊர்? அப்படியா, சரி. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் பரமக்குடி வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா எனக்கு அமாவாசை பௌர்ணமியான ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதனால் என்னன்னு தெரியணும்.
அப்படியே இல்லையா? அதனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி நடந்துகிட்ருக்கு. அதனால் அதுக்குள்ள பிரச்சனையை நான் உனக்கு தீர்த்து கொடுத்து, நான் கருப்பசாமி நாலு பேர்த்து போல் மதிக்கிற மாதிரி சரி பண்ணி கொடுத்து, இட பிரச்சனை கொஞ்சம் இருக்குது, அந்த இட பிரச்சனையும் உனக்கு சாதகமாக வர்ற மாதிரி சரி பண்ணி கொடுத்தா போதுமா?
ஆமாம் சாமி.
போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு அந்த இட பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து, அதே போல் நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்து, எல்லாரும் போல் நானும் நல்லா இருக்கணும், அதுக்குண்டான வழியை அமைச்சு கொடுத்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுலேயும் பெருசாக எது மாற்றமும் தெரியல.
ஆமாம் சாமி, எல்லாமே காரெல்லாம் வாங்கி வச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சாமி.
அதைத்தான் சொன்னேன், இடமும் வாங்கி மாற்றி கை மாற்றி விட்டுட்டு இருந்தோம், அதுலேயும் எது மாற்றமும் இல்லை.
ஆமாம் சாமி.
அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு அதையும் சரி பண்ணி கொடுத்து, இட பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து, நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்தா போதுமா? கிட்டவா
இப்போ கார் ஒருத்தர் மாட்டி முடிச்சு வர வர மாட்டேங்குது சாமி. ரெண்டு காரை ஒருத்தர் அடவு போட்டு காரை தர மாட்டேங்கிறாங்க மறுபடியும்.
உனக்கு எல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். முதல்ல உடல்நிலையை சரி பண்ணிடலாம்.
சரி சாமி.
சரிப்பா, இதை குடி, இதை போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க. எனக்கு வர்ற அமாவாசை அன்னைக்கு என்னை வந்து பார், எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா.
சரி சாமி.
நீ நினச்சது போலயே கருப்பசாமி எண்ணி ஆறு மாதத்துக்குள்ளே உனக்கு முதல்ல இட பிரச்சனையை தீர்த்து கொடுத்துட்றேன். உடல்நல பிரச்சனை இன்னையிலேருந்து படிப்படியாக சரி பண்ணி கொடுத்துறேன். அமாவாசையோட முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்தா போதுமா? அமைச்சு தரம்போ. கருப்பசாமி மறுபடியும் நம்பி ஒரு வெறிச்சு, நான் வந்து எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிறேன், இன்னும் பாக்கி எங்கே
வெளியே போய்
தனித்தனியாக கூப்பிடணுமா? இப்போ எல்லாரும் போய் என்னோடய ஆலயத்தை போய் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேனா சரிப்பா, உன்னோட எதிர்பார்ப்பு சொத்து பிரச்சனை ஒரு அளவுக்கு ஓடிட்டுருக்குது, அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்துடணும்.
ஆமாங்க சார். சரி.
அதே போல் கருப்பசாமி உனக்கு நான் தீர்த்து கொடுத்துட்றேன். அதே போல் குடும்பத்துலேயும் பிரச்சனை, ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை நடந்துட்டுருக்கா இல்லையா, அதையும் கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆமாம். நடந்துக்கோங்க.
மூணாவதாக புதுசாக ஒரு பிரச்சனை உருவாயிருக்குது, என்னோடய மகனால் ஒரு பிரச்சனை உருவாயிருக்குது, ஆயிருக்கா இல்லையா?
ஆமாம். ஒரு நிமிஷம்.
உனக்கு தெரியல, எனக்கு தெரியுதே, நீ முன்னாடி வந்துக்கோர். அதனால் கருப்பசாமி ஓடி போய் உங்கள் கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்ததில் மறுபடியும் புதுசாக ஒன்று பிரச்சனை
சரி.
உருவாயிருக்குது. அதனால் கருப்பசாமி என் பேச்சை நீ கேட்ட அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் முடிச்சுக்கலாம், இல்லைன்னா சவுக்கு தான் பேசு. நீ சொல்லு,
சரி சாமி.
என்ன பண்ணுவ?
நீங்கள் சொல்கிற மாதிரி நடக்கும்.
நான் சொல்கிற மாதிரி நடந்திருந்தால் நீ இப்படி பண்ணி பேசியிருக்க மாட்டியே.
உனக்கு வர்ற அமாவாசை வரைக்கும் டைம் கொடுக்குறேன், சரியா? வீட்டில் போயெல்லாம் எதுவும் பேச வேணாம், சரியா?
சரி
நான் கருப்பசாமி யாருங்கிறது அம்மாவாசைனுக்கு சொல்கிறேன். அம்மாவாசைக்கு கட்டாயம் கூட்டிகிட்டு வரணும், சரியா?
கூப்பிட்டு வரேன்.
இந்த இதை குடி. உனக்கு தெரியுமா?
தெரியாதுங்க சாமி.
தெரியாது. இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். இருந்து பார்த்துட்டு போயிரு.
சரி
ஒரு சிலதை பப்ளிக்கில் சொல்ல முடியாது.
சரி.
அதனால் நான் கருப்பசாமி ரெண்டு பிள்ளைகளையும் கரை சேர்த்தி தப்பு எங்கே நடந்தாலும் கருப்பசாமி தட்டி கேட்பேன். அதை பற்றி நீ ஒன்றும் பயப்படவே வேணாம். இதை கொண்டுட்டு போய் எனக்கு சொத்து பிரச்சனை.
சாமி என்ன பிரச்சனை தெரியல. வீட்டில் வந்து பைப் போடுன்னு சொல்லிட்டு ஆயா சண்டை போட்டாங்க.
அப்படியா? சரி, இன்னையிலேருந்து சண்டையெல்லாம் பண்ணிடலாமா? நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து சண்டையெல்லாம் பண்ணிடுறேன். இதை கொண்டு பாங்கா வச்சுக்க. கருப்பசாமி எனக்கு இன்னையிலேருந்து சண்டையே வரக்கூடாது வீட்டில் அப்படின்னு கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. கருப்பசாமி இன்னையிலேருந்து உன் கூடவே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன்.
எதுங்க சார்?
சொத்து பிரச்சனை எனக்கு தீர்த்து கொடுக்கணும்னு வச்சிரு.
சரி
மற்றதை நான் பார்த்துக்கிறேன். அதை நீ பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இருந்து பார்த்துட்டு போயிரு.
சரி.
அதை வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் தண்டுக்காரம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்ததில் ஒரு ஆள் நம்ப முடியாமல் படுத்துருக்குது, அதுதானே?
சரிங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க.
அதே போல் கருப்பசாமி அதுவும் பாதுகாக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாக்குறேன்.
சரிங்க சாமி.
இருந்தாலும் முழுசாக கேரண்டி சொல்ல முடியாது.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
இருந்தாலும் ஓரளவு கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
சரிங்க சாமி.
அதே போல் ஆறு இடத்துல இருக்கிற பிரச்சனை ஒரு இடத்துல இருக்கிற பிரச்சனைக்கு முதல்ல முற்றுப்புள்ளி வைக்கணும், அதுதானே?
ஆமாங்க சாமி. ஆமாங்க.
அந்த இடத்து பிரச்சனையை வந்து எண்ணி ஆறு இடத்துல இருக்கிற பிரச்சனையை வந்து எண்ணி பதினோரு மாதத்துக்குள்ளே அந்த ஆறு இடத்துலையும் பிரச்சனையை தீர்த்து கொடுத்து எனக்கு வாரிசு இல்லாதனால சொத்தை ஏமாற்றணும்னு முடிவு பண்ணுறேன்.
சரிங்க. சரிங்க சாமி. ஆமாங்க சாமி.
அதனால் அதையெல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்தது போலயே கருப்பசாமி உன்னோட பங்கு உனக்கு வந்தால் போதுமில்ல, நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க சாமி. ஆமாங்க சாமி.
நோய் நொடி இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க சாமி.
வர்ற தை அம்மாவாசைக்கு உனக்கு நான் கூப்பிட்டு வாரிசுக்கு உண்டான வழியும் கருப்பசாமி உனக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன், சரியா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க.
இப்போ வரைக்கும் கரு உருவாகிறதுக்கு வந்து வழி எனும் உத்தரவு கொடுக்கல.
சரிங்க. சரிங்க சாமி.
அதனால் இந்த சொத்து பிரச்சனையை தீர்த்து கொடுக்குறதுக்கு மட்டும்தான் உத்தரவு.
சரிங்க சாமி.
தை அமாவாசை அன்னைக்கு உனக்கு குழந்தைக்குள்ளாத வாரிசுக்கு உருவாக்கி கொடுத்துறேன் போ.
சரிங்க சாமி. சரிங்க. சரிங்க சாமி.
அதே போல் கருப்பசாமி இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை முடிஞ்ச தேய்ச்சி குளிக்க வச்சிரு.
சரிங்க. சரிங்க சாமி.
யாருக்கு
சரிங்க. யாருங்க சாமி?
உடம்பு சரியில்லை மாறுபடுத்திருக்கா, அங்கே கொண்டுட்டு போய் அதுக்கு பண்ணிடு.
மாமா.
நான் கருப்பசாமி கூட இருக்கேன்.
சரிங்க சாமி.
அமாவாசைக்கு என்னை வந்து பாரு.
சரிங்க சாமி.
பதினோரு மாதத்துக்குள்ளே ஆறு இடத்துல இருக்கிற பிரச்சனையும் தீந்துடும்.
சரிங்க சாமி.
பயப்படாமல் போ.
சரி. அதான் சாமி, இன்னொரு பிரச்சனை இருக்குங்க. இன்னொரு காடு கொஞ்சம் அந்த அதை பிரச்சனை இல்லை, நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க.
நான் தான் சொல்லிட்டேனே, இன்றைக்கி என்ன சொல்லி கொடுத்தேன்? இன்னையிலேருந்து பதினோரு மாதத்துக்குள்ளே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆறு இடத்துக்கு உள்ளது பிரச்சனை தீந்துடும்.
சரிங்க சார்.
நீ இப்போவே போ, நாளைக்கே வேணாலும் போ.
சரிங்க சார். சரிங்க.
ஆக மொத்தம் கருப்பன் கூட இருப்போம் போ.
சரிங்க சார்.
கருப்பசாமி மறுபடியும் தர்மபுரி போயிடுச்சு. கருப்பசாமி அப்படியாப்பா, சரி, உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா இப்போ வந்து வெறும் வீடாக இருக்கிறான், அப்படியே இல்லையா? நான் வந்து இப்போ ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன், ஆனால் ஆன முன்னேற்றம் எதுவும் என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலைப்பா. அதனால் என்னோடய சொத்து பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நல்லபடியாக கடன்லேருந்து என்னைய மீட்டு நல்லபடியாக நிம்மதியாக கொஞ்ச நாளைக்காவது வாழ வச்சு கொடுக்குறப்ப சாமி. அப்படியே இல்லையாப்பா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னோட சொத்து பிரச்சனைக்கு இன்னும் ஒரு மூணு மாத காலம் போகிற, அதுக்கப்புறம் முடிவெடுப்போம். சரியா? அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுப்போம். மூணு அமாவாசை மூணு பௌர்ணமி தவறாமல் எனக்கு மாலை பாட்டிலும் கொண்டுட்டு வா. அதுக்கப்புறம் கருப்பசாமி நானே உனக்கு கூப்பிட்டு சொல்கிறேன், இப்போ போய் இதுக்கு உண்டானதை ஏற்பாடு பண்ணு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஏற்பாடு பண்ணணும். உன்னோட சொத்து பிரச்சனை எல்லாரும் சேர்ந்து கலந்து அதுக்குண்டான ஏற்பாடும் பண்ணி, அதே போல் நோய் நொடி இல்லாமல் ஒருத்தனை காப்பாற்றணும். அதே போல் காது ஒன்று வந்து சரியாக ஒன்று போயிடுச்சு, அதனால் ஒன்று சரியாகணும், அப்படியே இல்லையா? அதனால் அதையும் கருப்பசாமி உன்னா என்னோடய திருவிழா ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே நான் கருப்பசாமி உனக்கு அந்த பிரச்சனையும் உனக்கு படிப்படியாக தீர்த்து கொடுத்து நான் கருப்பை நாலு பேர்த்து போல் உன்னை நான் வாழ வச்சு கொடுத்துறேன். வர ஆடி அமாவாசைக்கு எனக்கு வந்து பால் குடம் எடுத்துடணும். சரியா? உன் பிரச்சனை அன்னையோடு முடித்து கொடுத்து நீ நினச்சது போலயே கருப்பசாமி ஆவணி முப்பது முடியறதுக்குள்ளே சொத்து பிரச்சனையும் உனக்கு முடித்து கொடுத்துருவேன். சரியா? அதே போல் கருப்பை வாழ வச்சிடவா. இதை கொண்டு யாரும் கைப்படாமல் வச்சிரு, எனக்கு இதிலேருந்து மீட்டு கொடுத்துறணுன்னு. இது எல்லாரும் கொண்டு போய் உள்ளுக்கு சாப்பிட்றணும். இதை போய் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குடிச்சிரு நீ மட்டும். இன்னையிலேருந்து உனக்கு படிப்படியாக சரி பண்ணி கொடுத்துறவா. நல்லபடியாக அவனை படிக்கவும் வச்சிடறேன் போ.